வேலன் சீரியலில் இப்போ அதிரடியான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ரஞ்சித் வந்து அடிக்கிறாங்க நம்ம வேலனை, தடுத்து நிப்பாட்டுறாங்க ரத்தினவேல். தேவையில்லாமல் அவன் மேலே வந்து அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லி ரத்னவேல் ஐயா வந்து மாஸ் பண்ணுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, பிசிஎன் சரியாக போக மாட்டேது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறதுல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். பேச்சு அம்மா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. என்ன காரியமாக பண்ணுற, இப்போ கூட ஒன்றும் இல்லை, நீ இந்த வீட்டுக்கு புள்ளியாக இருக்கணும்னா நான் சொல்கிறத மட்டும் கேட்டால் மட்டும்தான் உண்டு, கண்டிப்பாக வந்து இதை நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், சொல்லுமா அப்படின்னு சொல்லி வேலன் வந்து கேட்குறாங்க. இது எல்லாத்தையும் வந்து வீடியோ ஆதாரமாக வந்து நம்ம கார்த்தி வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இன்னொரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. சொல்லுமா அப்படின்னு சொன்னோன்னே, நீ வள்ளியை மறந்துட்டு ரேணுகா கழுத்தில் தாலி கட்டணும், கட்டுவியா அப்படின்னு சொன்னோன்னே வந்து எப்படிம்மா என்னால் கட்ட முடியும், வள்ளி தாம்மா என்னோட மனைவி, நான் அவங்கள ரஞ்சித்துக்காக மட்டும் காப்பாற்றலாமா, அவங்க தான் என் மனசுலேயே வந்து இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது வள்ளி மேடமை நான் யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேம்மா. சின்ன வயசுலேருந்து நானும் அவங்களும் ஒத்துமையாக வந்து வளர்ந்ததுனால எனக்கு இது மாதிரிலாம் வந்து ஆரம்ப காலத்திலேயே அவங்க மேலே காதல் இருக்குன்னு என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சுமா. தயவு செஞ்சு எங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து வச்சிடாதங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. அப்போனா நீ என்னோட பையனே கிடையாது, மரியாதையை இங்கேருந்து போ. உடனே வந்து கார்த்திகிட்ட வந்து கெஞ்சுறாங்க நம்ம வேலன். டேய் என்னை அடிச்சிட்ட எல்லாமே ஓகேடா, உன்னோட ஆதங்கம் எல்லாமே புரியுது, நானும் வந்து தங்கச்சி கூட தானே இருக்கேன், அதனால என்னால் புரிஞ்சிக்க முடியுதுடா, என் தங்கச்சியை நீ ஏற்றுக்கடா, நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணீங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் முடியாதடா, இப்போ தெரியுதா என்னோட வலி வேதனை என்னென்னு, கண்டிப்பாக உன் தங்கச்சியை நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், நான் ஆரம்பத்துலேருந்து உன்கிட்ட வந்து கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டு தானே இருந்தேன், நீ கேட்க மாட்டேன்னு சொன்னல, உன் தங்கச்சியெல்லாம் என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியவே முடியாது அப்படின்னு முடிவாக சொல்லிவிட்டு அப்படியே வெளியில் வந்து போக சொல்கிறாங்க நம்ம வேலனை. பேச்சியம்மா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. முத்தையா என்ன நீ நம்ம வீட்டுக்கு வரியா இல்லை நீயும் உன் பையனோட சேர்ந்து போறியா அப்படின்னு சொன்னோன்னே, என் பையனை இந்த மாதிரி நிலைமையில தனியாலாம் விட முடியாது, ஆனால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, சரியா நீ மாட்டுக்கு வந்து உன் பையனோடையே போ, இந்த குடும்பம் மேலே தான் உனக்கு தான் வந்து அன்பு பாசம் இல்லாமல் போயிடுச்சுல்ல அப்படின்னு சொல்லும்போது, முத்தையா அப்படியெல்லாம் பேச விடாதீங்க, நீங்கள் பேச்சியம்மா மனசை வந்து வீட்டில் இருந்து மாற்றினா மட்டும்தான் இங்கே எதுவாக இருந்தாலும் அடுத்தது நன்மையாக வந்து முடியும், கார்த்தி மனசையும் வந்து மாற்ற பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே முத்தையா வந்து பார்த்துக்கப்பான்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. அந்த இடத்துல அத்தை இனிமேட் நம்ம என்ன பண்ண போகிறோம் ஒன்றும் புரியலையே, எங்கள் வீட்லேயே வந்து இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது, விடுங்க எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நம்ம கையில் என்ன இருக்குது, முதல்ல வந்து வள்ளிக்கு அங்கே எப்படிப்பட்ட நிலைமை இருக்குன்னு தெரியல, நிச்சயம் கோர்ட்டில் வந்து நமக்கு ஆதரவாக வந்து சொன்னதுனால வள்ளியை வந்து கண்ணா ஆப்னான்னு திட்டிகிட்டு இருப்பாங்க, அதை வேற மாற்றணும், வாப்பா போகலான்னு சொல்லிட்டு ஜானகி அம்மாவும் நம்ம வேலனும் ஆட்டோவில் வந்து வந்துட்டு இருக்காங்க. நைட் ஆகிடுது போல்.
அப்பா உங்களுக்காக தான்ப்பா நான் இன்னமும் காத்துக்கிட்டு இருக்கேன், என்னை வீட்டுக்குள்ளே விட மாட்டேங்கிறாங்கப்பா, நான் சொல்கிறது உங்களுக்கு கேட்குதா அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்தையும் வந்து பல்ல கடிச்சிட்டு என் பொண்ணு வாசல் நின்று கத்திக்கிட்டு இருக்கா, இதை என்னால் காது கொடுத்து கேட்க முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ரத்னம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து மனசு மாறிடுவான்டா, அதுக்குள்ளே நம்ம வள்ளியை வந்து வீட்டை விட்டு துரத்தியே ஆகணும்னு சொல்லி வேதநாயகியும் அந்த இடத்துல அவங்க பையன் ரஞ்சித்தும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வெளியில் போய் சுமதி வந்து இருக்காங்களே, முத்துவோட மனைவி சுமதி, அவங்க வந்து சாப்பாடு வந்து கொடுக்கலான்னு போகிறாங்க. சித்தி எனக்கு சாப்பாடுலாம் வேணாம், எங்கள் அப்பாவோட மனசை வந்து நான் நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டேன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, இதுக்கு பின்னாடி காரணம் இருக்குது, அப்பா கிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் பேசணும், நீங்கள் போய் எங்கள் அப்பாவை வந்து கூட்டிகிட்டு வரீங்களா? மாமாவை கூட்டிகிட்டு வந்தா இப்போ பேச முடியுமா இல்லையான்னு தெரியலையேம்மா, அவர் உன் மேலே கோவமாக இருக்காங்க, குறிப்பாக வந்து ரஞ்சித்தும் வேதநாயகியும் கண்ணா அப்படின்னாலும் உன் மேலே இருக்கிற கோவத்தை இன்னமும் அதிகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, ஆனால் மாமாவோட மனசு என்னன்னு நமக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு போகலான் இருக்காங்க. சுமதி வந்து அவங்க ஹஸ்பண்ட் முத்து இருக்காங்களே அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏங்க நீங்கள் வந்து அவரோட தம்பி தானே, எடுத்து சொல்ல வேண்டியதானே மாமா கிட்ட, அக்காவை மீறி என்னால் எதுவும் செய்ய முடியாது, பாவங்க்கா வள்ளிங்கிற மாதிரி சொல்கிறப்ப பேசாமல் இருக்க புரியா இல்லையா, அவளை தான் சொல்லிட்டேன்னொன்னே வெளியில் வந்து ஜோன்னு மழை பெய்யுது அந்த இடத்துல. உடனே என்ன பண்ணு எது பண்ணுன்னு தெரியல முத்துக்கு. சுமதி கிட்ட வந்து சொல்கிறாங்க, முத்து நீ கொடையாவது கொண்டு போய் கொடுமான்னொன்னே கொடை கொண்டு போய் கொடுக்கலான்னு இருக்கிறப்ப என்ன கொடையை கொடுப்ப, கொஞ்ச நேரத்தில் சாப்பாடு வந்து கொடுப்ப, அதுக்கப்புறம் என்ன வீட்டையே தூக்கி வாசலில் வந்து வைக்க போறியா, என்ன நினச்சிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இப்படி மழையில் நனைஞ்சாவது அவள் வீட்டை விட்டு போட்டோம். என் தம்பி வந்து இப்போ வள்ளியை பார்த்தா அவன் கடுப்பாவான், இன்னமும் வந்து அவனுக்கு ஏதாவது பிரச்சனை வரத்துக்கா, அமைதியாக இருங்கன்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வேதநாயகி. அப்பா நான் உங்ககிட்ட ரெண்டு நிமிஷம் பேசணும்ப்பா, வாங்கப்பா, நீங்கள் வராத வரைக்கும் நான் இந்த மலைன்னு கூட பார்க்க மாட்டேன்ப்பா, இங்கேயே தான் நிற்பேன் அப்படின்னு சொன்னேன். அம்மாடி வள்ளி நீ இன்னமும் இங்கே தான் நிற்கிறியாம்மா, உள்ளே வந்து நில்லுமா. இல்லைப்பா நீங்கள் வரணும்ப்பா, அதுக்காக தான் நான் இங்கே நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். நான் வந்துடுறேம்மான்னு சொல்லி வெளியில் வந்து வேக வேகமாக வந்து வராங்க அந்த இடத்துல. என்னம்மா என்னதான் உன் பிரச்சனைன்னு மழை வந்து நின்றுச்சு அந்த இடத்துல. அப்பா உங்ககிட்ட யாரோ தப்பாக வந்து பேசியிருக்காங்கப்பா, நான் வந்து உங்களுக்காக தான் நான் அது மாதிரிலாம் மாற்றி சொன்னேன். என்னடி கதை கதையாக வந்து விட்டுக்கிட்டு இருக்கியா, நீ சொன்னால் என் தம்பி நம்புவாங்கிறதுக்காக பொய் பொய்யா வந்து பேசிக்கிட்டு இருக்கியா, எப்படி இங்கேருந்து போகிற வரைக்கும் கோபமாக இருப்பீங்களா, அங்கே போனதுக்கப்புறம் இந்த கல்யாணத்தில் வந்து எனக்கு முழு சம்மதம் இல்லவே இல்லை, எங்கள் அப்பா வந்து தேவையில்லாமல் வந்து என்னை கேட்காமே வந்து கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லுவியான். கடைசியில் என் தம்பியோட பேரையும் வந்து இது மாதிரி பண்ணி விட்டுருவியான். கடைசியில் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, இங்கே என் தம்பிக்கிட்ட உங்களுக்காக தான் பண்ணுறேங்கிற மாதிரி என்னடி கதை கதையாக வந்து சொல்லிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லைப்பா, வேலன் குடும்பமே வந்து அவங்கள நம்பி தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க குடும்பத்துக்கும் வேலனுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அவனை நான் கட்டன் ரைட்டாக சொல்லிட்டேன், இனிமேட்டு அவனை பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு எல்லாம் சொல்லிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து வேலன் வந்து மாசம் வந்து இறங்குறாங்க. நம்ம ஜானகி அம்மா, பாத்தியாப்பா, முதல்ல வள்ளி வந்து உன் மனசு வந்து மாத்துறதுக்கு வந்தா, பின்னாடியே வந்து ஜானகியும் நம்ம வேலனும் வந்துட்டாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது, மூணு பேர் வந்து சொல்லி வச்ச மாதிரியே பேசுவாங்க பாரு அப்படின்னு சொல்லும்போது, ஐயா ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், வள்ளி மேடமுக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் கிடையாது. அவங்க எத்தனையோ வாட்டி சொன்னாங்க, நான் தான் கடைசி நேரத்தில் வந்து தாலி வந்து கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னடி ஆள் ஆளுக்கு சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரி பேசுகிறீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். டே ரஞ்சித்து, இவனை சும்மா விடாதடா, வீட்டை விட்டு துரத்துறா அப்படின்னு சொல்லும்போது ரஞ்சித் வந்து அடிக்கலான்னு வராங்க. அப்போன்னு பார்த்து மேலே அடி விழுந்துச்சு. அதுக்கப்புறம் அவ்வளோதான், உன்னை சும்மா விட மாட்டேன்டா, நான் யாருன்னு தெரியும்ல உனக்கு அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மா வந்து பேசினோன்னே ரத்தனவேலும் வந்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க நம்ம ரஞ்சித்தை. என்னடா அது, இப்போ நான் வேலனை வந்து அடிக்க போனதுக்காக இவங்க வந்து திட்டுறாங்க ஜானகி அம்மா, ஓகே. ஆனால் நம்ம மாமா வந்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க நம்மளை. அப்போ நான் வேலன் மேலே வந்து அடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு போல இருக்குது, நம்ம பின்னாடி வந்துடும்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து வந்துடுறாங்க. என்னடா ஜானகி சொன்னதுக்காக வந்து அமைதியாக இருப்பியா அப்படின்னு சொன்னோன்னே, அவங்களுக்காக இல்லைம்மா, பின்னாடி பாருமா யார் முறைக்கிறான்னு. என்னடா நம்ம தம்பி வந்து இப்படியே முறைச்சிக்கிட்டு இருக்கான். ஆமாம்மா, என்ன காரணம்னு எனக்கு தெரியல, அதனால தாம்மா வந்துட்டேன். தேவையில்லாம மாமா மனசில் இப்போ நம்ம கோவத்தை வந்து சம்பாரிச்சிக்க கூடாது. கரெக்டு தான்டா நீ சொல்கிறது. ஏங்க வள்ளி சொல்கிறது வேலன் சொல்கிறது எல்லாமே வந்து உண்மைதான். வள்ளிக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை. நான் சொன்னனால மட்டும்தான் வேலன் வந்து தாலி கட்டினா. தயவு செஞ்சு அவங்க ரெண்டு பேரையும் வந்து மன்னிச்சிருங்க, ஏற்றுக்கங்க அப்படியெல்லாம் சொல்லலை. வள்ளியாவது வீட்டுக்குள்ளே வந்து வர அனுமதி கொடுங்கன்னு தான் நான் கேட்குறேன். ஜானகியம்மா வந்து பேசும்போது, சரி நான் முடிவாக வந்து கேட்குறேன் வள்ளி, உனக்கு யார் முக்கியம் சொல்லு, இந்த அப்பாவா இல்லை அந்த வேலனா? நீ எல்லா இடத்துலையும் என்ன சொன்னங்கிறது முக்கியம் இல்லை, ஏன் முன்னாடி நீ என்ன சொன்னங்கிறது தான் முக்கியம், சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.